மகா பெரியவாச்சரணம். கார்த்திகை புராணம். இப்ப என்ன சொல்லிட்டாரு? மத்ஸ்ய அவதாரம் எடுக்கப் போகிறேன், உங்களை காப்பாற்றப் போகிறேன், வேதங்களை காத்து தருகிறேன்னு சொன்னாங்க. பாமையும் கேட்கிறாள், எப்படி நடக்கிறது அந்த சங்கனினுடைய சம்ஹாரம், எப்படி நடக்கிறது, அதெல்லாம் கேட்கும் பொழுது அழகா பெருமாள் சொல்றாரு. பம பூர்வத்துல வந்து பகவான் மத்ஸ்ய அவதாரம் எடுத்த சரித்திரத்தை விஸ்தாரமாக யார் சொன்னாங்க? நாரதர் பிருது மகாராஜருக்கு சொன்னார். நானும் அதன்படியே உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த அவதாரங்களை எல்லாம் நாம் ஸ்ரீமத் பாகவதத்தில் படித்திருப்போம், நாராயணத்தில் படித்திருப்போம். அதே போல இந்த கார்த்திகை புராணத்தில் கேட்பதற்கும் நமக்கு ஒரு பாக்கியம். இப்ப அந்த மத்ஸ்யாவதாரம் எடுப்பதற்கு நாராயணன் எங்க வர்றார் அப்படின்னா, வைகுண்டத்திலிருந்து புறப்பட்டு விந்திய மலைக்கு செல்கிறார். ஏன் அப்படின்னா இதுக்கு முக்கியமான ஒரு ரிஷி வேணுமே, காசியப்ப மகாமுனிவர். அவர் அங்கதானே வசிக்கிறார். அப்ப அந்த விந்திய மலையில பிராத காலத்துல வந்து காஷ்யப மகாமுனிவர் வந்து சந்தியாவதனம் இதெல்லாம் செய்யற கர்மாக்களை அது செய்யறதுக்காக அந்த மலைக்கு சமீபத்தில் ஓடக்கூடிய கங்கையை அடைந்து ஸ்நானாதிகளை செய்கிறார். அப்ப சந்தியாஜபதப அனுஷ்டானங்களை முடித்து கடைசியில் புனரர்க்கியம் கொடுக்கணும் இல்லையா? அப்ப தன்னோட கமண்டலத்துல அந்த தீர்த்தத்தை வந்து ரெண்டு கைகளில் ஏந்தி மந்திரத்தை உச்சரித்து கொண்டிருக்கிலேயே பகவான் என்ன ஆறாரு? மத்ஸ்ய ரூபம் தரித்து அந்த மகரிஷியாகிய காஷ்யபரின் ஹஸ்தஞ்சலியில் தங்கிவிட்டார். இப்ப இது வந்து யாருக்கு தெரிஞ்சிருச்சு? அவருக்கு ஞான திருஷ்டியில தெரிஞ்சிருச்சு. அப்ப ரொம்ப பக்தியோடு அதை எடுத்துட்டு தன்னோட கமண்டலத்துல வச்சுட்டு தன்னுடைய ஆசிரமத்திற்கு போறாரு. அங்க வந்து ஒரு நீர் நிறைந்த ஒரு பாத்திரத்தில் வைக்கிறார். அப்ப பக்தி ஸ்ரத்தையோடு வளர்த்து வரும் பொழுது அந்த மீன் என்னாச்சுன்னா வளர்ந்து பெருசாயிடுச்சு. சரின்ட்டு கிணற்றுல போடுறார். கிணற்றுல போட்டு சில நாட்களே என்னாச்சு, அந்த கிணறே கொள்ளாத அளவுக்கு மிகவும் பெரிதாகி விடுகிறது. சரி, எவ்வளவு பெரிதாகுது, இன்னும் பெரிதாகுதே அப்படின்னு சொல்லிட்டு திமிங்கலம் போல ஆயிருது. உடனே அது ஒன்று புரள நீந்த கூட அதுக்கு முடியாம தத்தளிக்கிறத பார்த்து என்ன பண்ணாரு முனிவர், தன்னோட சிஷ்யர்களோட சேர்ந்து ரொம்ப சிரமப்பட்டு சமுத்திரத்துல கொண்டு வந்து சேர்க்கிறார். சில காலமானதும் அந்த சமுத்திரத்தை அடைந்த அந்த மீனும் அப்படி எப்படி வளருது அப்படின்னா பிரம்மாண்டமாக பெரும் பர்வதம் போல வளர்ந்து சுகமாக இருந்து வருது. ஒரு நாள் பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய மத்ஸ்யாவதார காரணத்தை நினைத்து கொண்டு என்ன சொல்றாரு, ஆமா சங்கன்கிற அசுரனை நான் சம்ஹரிக்க வேண்டிய காலம் வந்துருச்சு, இதுதான் அப்படின்னு நிச்சயித்து கொண்டு என்ன செய்யறார், சமுத்திரத்தில் ஒளிந்து கொண்டிருக்கும் அங்க என்ன பண்ற, சமுத்திரத்துல பாதாளத்துல அப்படி நெருக்கமா படர்ந்திருக்கக்கூடிய பாசிகளின் இடுக்கில் மறைந்து ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த அசுரனாகிய சங்கனை கண்டுபிடித்து அவனோடு அதிக கோபத்துடன் உக்கிரமாக யுத்தம் செய்து சம்ஹாரம் செய்து மத்ஸ்ய ரூபத்தை விடுத்து தேஜோமயமான திவ்யமங்கள விக்கிரமாகிய தமது ஸ்வயஸ்வரூபத்தை தரித்து அந்த அசுரனுடைய சடலத்தை கையில் எடுத்து கொண்டு கரைக்கு வந்து சேர்ந்தார் அப்படின்னு சொல்றாங்க.
கரையில் தன்னோட வருகைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா தேவர்களும் முனிவர்களும். அவர்களுக்கு வந்து காட்சி தந்து பிரம்மாதி தேவர்களே முனிவர்களே, இந்த அசுரன் ஒழிந்தான், இதோ அவனது சடலம் அப்படின்னு காண்பித்து அவர்களுடைய பயத்தையும் துக்கத்தையும் போக்கி அங்கிருந்து புறப்பட்டு எங்க போறார்? பத்ரீவனத்தை அடைகிறார். அப்ப தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் அந்த சங்காசுரனது விருத்தாந்தத்தை சொல்லி மகிழ்ச்சி அளிக்கிறார். அப்ப ரிஷிகளை பார்த்த முனிவர்களே, அந்த அசுரனாகிய சங்கன் என்னோடு யுத்தம் செய்யும் பொழுது பிரம்மதேவனிடமிருந்து அபகரித்து வைத்துக் கொண்டிருந்த வேதங்களையெல்லாம் மூளைக்கு ஒன்றாக வீசியிருந்து விட்டான். அந்த வேதங்களும் அலைகளால் அடித்து தள்ளப்பட்டு மூளைக்கொன்றாக விழுந்து கிடக்கின்றன. அதனால நீங்க எல்லாரும் அங்கே விழுந்து கிடக்கக்கூடிய வேதங்களை ஒன்றாக சேர்த்து எடுத்துக்கொண்டு வாருங்கள். நீங்க வர்ற வரைக்கும் நானும் தேவர்களும் பிரயாகை அப்படிங்கிற புண்ணிய கஷேத்திரத்துல தங்கியிருப்போம் அப்படின்னு சொல்லி விடைபெற்று பிரயாகைக்கு புறப்படுறாங்க. ரிஷிகளும் என்ன சொல்றாங்க? பகவானுடைய உத்தரவின்படி நடக்கிறாங்க. சமுத்திரத்தை அடைந்து தங்களுடைய தப்போ மகிமையா சமுத்திரத்தில் இறங்கி அங்கங்க சிதறி கிடக்குது இல்லையா, அந்த மந்திர பீஜாட்சரங்களுடன் கூடிய வேதங்களை எல்லாம் ஒன்றொன்றாக சேர்த்து எடுத்துக்கொண்டு எல்லாரும் பிரயாகைக்கு வருகிறார்கள். பிரம்ம இந்திராதி தேவர்களோட வீற்றிருக்கக்கூடிய பகவானின் பாதார விந்தங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து தாங்கள் கொண்டு வந்த வேதங்களையும் பகவானது திருவடியில் சமர்ப்பிக்கிறார்கள். வைகுண்டநாதனும் பரம சந்தோஷம் அடைந்த அந்த வேத சுவடிகளை யாரிடம் கொடுக்கிறார்? பிரம்மதேவரிடம் கொடுக்க அவனுக்கு மிகவும் சந்தோஷம். ஏன் அப்படின்னா தன்னுடைய இழந்து விட்ட வேதங்கள் எப்போது கிடைக்குமோ அப்படின்னு ஏங்கி கிடந்தார் இல்லையா. அப்படி இருந்தவருக்கு அந்த வேதங்களை அடைந்து விட்டது மிகவும் மகிழ்ச்சி இல்லையா. அந்த மகிழ்ச்சியால பிரயாகையிலேயே வாஜபேயம் அப்படிங்கிற முதல் யாகத்தை ஆரம்பித்து யாகத்தில் கிரமமாக எந்தெந்த தேவர்களான விஷ்ணு, இந்திரன், ருத்ரன், அஸ்வினி தேவர் அப்படின்னு சகல தேவர்களையும் அழைத்து முறைப்படி ஹவிர்பாகம் கொடுத்து யாகத்தை யாதொரு குறையுமின்றி பூர்த்தி செய்கிறார். அதை கண்ட தேவர்களும் முனிவர்களும் பிரம்மதேவரை வணங்கி, ஹே பிரபு துராமகரே, நீங்கள் ஸ்ரீமன் நாராயணனின் திவ்ய சன்னிதானத்திலே செய்த வாஜபேயம் அப்படிங்கிற யாகத்தினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிட்டோம். நீங்கள் இழந்துவிட்ட வேதங்களை திரும்பவும் பெற்றுவிட்டதொரு மகிழ்ச்சியாலேயே யாகத்தை செய்தீர்கள். நாங்களும் நமக்குரிய ஹவிர்பாகத்தை அடைந்தோம். இது எல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? அருட்பெரும் ஜோதியாக விளங்கும் பரம்பொருளாகிய பகவானது திருவருட்பிரசாதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பகவானை ஸ்தோத்திரம் பண்றாங்களாம். எப்படி ஸ்தோத்திரம் பண்றார்கள்? நமஸ்தே நமஸ்தே ஜெகநாத விஷ்ணே, நமஸ்தே நமஸ்தே கதாசக்கரபாணி, நமஸ்தே நமஸ்தே பிரபன்னாதிஹரின் சமஸ்த அபராதம் சமஸ்வ அகிலேஷா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னுடைய வந்தனங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரணம் அப்படின்னு வரக்கூடிய பக்த கோடிகளின் பாபங்களை போக்கி காத்து அருளும் ஹரிக்கு என்னுடைய வந்தனம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய அபராதங்களை குற்றங்களை பொறுத்து கொள்வாய் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. பகவான் என்ன பண்றாரு? தேவர்களே முனிவர்களே, உலகத்துல யார் ஒருவர் இந்த கார்த்திகை மாதத்துல கார்த்திகை மகாத்மியத்தை சிரவணம் பண்றாங்களோ அவர்கள் முக்தராகிறார்கள். தவிர இந்த பிரயாக கஷேத்திரத்தில் பிரம்மஹத்தி முதலிய பாவங்களிலிருந்தும் விடுபட்டு ஜீவன் ஆகிறது என்ன பண்ணுது அப்படின்னா, ஓடுகின்ற நதியின் தீர்த்தமானது பகீரதனாலே கொண்டு வரப்பட்ட கங்கா தீர்த்தம் இல்லையா, எந்த கங்கா நதியானது காலிந்தி நதியுடன் சங்கமமாக இருக்கு. ஆகையால எந்த நதியானது மிகவும் புண்ணியமானது. அப்ப அந்த ஜீவன் என்ன பண்ணுது? இந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து ஜபம் தபம் யக்ஞம் யாகம் தானம் சுமங்கலி பூஜை செய்பவர் யாராக இருந்தாலும் எனது சாநித்தியத்தை அடைவர் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அநேக ஜென்மங்களை நம்ம செஞ்ச பாபமெல்லாம் போகும் அப்படின்னா கண்டிப்பாக விலகும். இந்த தீர்த்த ஸ்நானமும் தர்சனமும் ரொம்ப விசேஷம். எங்க பிரத்யட்சமாக விளங்கும் என் சந்நிதியில் எந்த உத்தம புருஷர்கள் தேக தியாகம் செய்கிறார்களோ அவர்கள் மறுஜன்மமின்றி என் ஸ்வரூபத்தை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பிரயாகைக்கு இத்தனை சிறப்பு இல்லையா? அதனால தான் புண்ணிய கஷேத்திரங்களில் நம்ம இது கண்டிப்பா போகணும்னு சொல்றாங்க. எந்த பிரயாகையில் யார் ஒருவர் தன் மாதா பிதாக்களை உபதேசித்து திலதர்ப்பண ஸ்ராத்தங்கள் செய்கிறார்களோ அவர்களது பித்ருவர்க்கங்கள் எனது லோகத்தை அடைவார்கள். மேலும் அவர்களுக்கு இந்த உலகில் தாரித்யம் நீங்கி லக்ஷ்மீகரம் உண்டாகும். அதே மாதிரி தை மாசம் இந்த 2 மாதங்களை இந்த தீர்த்தத்துல காலையில ஸ்நானம் செஞ்சு அனுஷ்டானம் முடிஞ்சு சூரிய நமஸ்காரம் செய்பவர்களுக்கும் சிசுகத்தி முதலிய தோஷங்களும் நீங்கி சத்தியலோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கார்த்திகை விரத மகாத்மியத்தை சொல்றாரு. தேவர்களே முனிவர்களே, உங்களுக்கு உற்ற இடர் யாவும் ஒழிந்தது. நான் பத்ரிகாசிரமத்தில் வாசம் பண்ண பிரியமாக இருக்கிறேன். நீங்க இந்த கார்த்திகை விரதத்தை தவறாத அனுஷ்டித்து வாருங்கள் அப்படின்னு சொல்லி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் சொல்கிறார். இவரும் விடைபெற்று அந்த தியானம் ஆகிறார். அப்படி சொல்லப்பட்ட இந்த வரலாற்றை நாமும் கேட்பதால் புண்ணியமடைந்தோம். மகாபெரியவாச்சரணம்.